வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, இறைமாட்சி, குறள் எண் முன்னூற்றி எண்பத்தி மூன்று. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை. தூங்காமைனா சோர்வில்லாமை அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம தூங்குறது வந்து நம்ம வந்து உடம்பை வந்து அந்த ரெஜுனேட் பண்ணதுக்காக தான், அதாவது அந்த தூக்கத்தை அந்த பிரிஸ்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அந்த மாதிரி தூக்கம் கூட இல்லாமல் இருக்கணும். அதாவது வந்து சோர்வே இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். தூக்கம் இல்லாமல் இருக்கணுன்றதை தவிர்த்துட்டு சோர்வு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத எடுத்துக்கணும். கல்வி அறிவு, துணிவுடைமைனா மனதிடம், திடமாக இருக்கணும். எந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் எந்த மாதிரியான கலக்கமானது இருந்தாலும் சரி, ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அப்போ வந்து திடமாக இருக்கணும். இந்த மூன்றும் நீங்கா நீங்காமை நிலநாள்பவர்க்கு, நான் நிலத்தை ஆளுகின்ற அரசருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, மூன்று விஷயம் வேணும் நிலத்தை ஆளுகின்ற அரசருக்கு, நீங்காது இருக்க வேண்டும். அது என்னென்னா சோர்வில்லாமை, அறிவு, மன திட்பம், அதாவது துணிவுடைமை அப்படின்னு. இதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு. குறள் விளக்கம்: நிலத்தை ஆளுகின்ற அரசருக்கு சோர்வில்லாமை, அறிவு, மன திட்பம் இந்த மூன்றும் நீங்காமை வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.